இந்த மாதிரி பாக்ஸு நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு நேம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்நேரம் நேம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் இது உள்ளே என்ன இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இது உள்ளே ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு பேர் தான் பார்த்திங்கன்னா ஃப்ளாப்பி டிஸ்க். ஸோ இந்த மாதிரியான ஃப்ளாப்பி டிஸ்க்லாம் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்ருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா சிடி, அந்த காம்பேக்ட் சிடிலே நமக்கு ஸ்மால் சைஸ் சிடியும் இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சிடியும் இருக்கும். சிடிக்கு அப்புறம் டிவிடி வந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பென்ட்ரைவ், அந்த மெமரி கார்டு. ஸோ இப்போதைக்கு வந்து பென்ட்ரைவ் மட்டும்தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த சிடி ட்ரைவும் கிடையாது, ஃப்ளாப்பி டிஸ்க்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பென்ட்ரைவ். ஸோ அதை விட அட்வான்ஸாக வேறு ஏதாவது வருமா, இல்லை அந்த பென்ட்ரைவோட ஸ்டாப் ஆகிடுமா? ஸோ அதுவும் நமக்கு தெரியாது. ஸோ இப்போ மொபைல் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம யூஸ் பண்ணதே கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா மொபைல்லே நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ லேப்டாப்புக்கும் அதிகமாக வேலை இல்லாமலே போயிடுச்சு, கம்ப்யூட்டருக்கும் வேலை இல்லாமலே போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஃப்ளாப்பி டிஸ்க்குக்கு இப்போதைக்கு எந்த யூஸும் கிடையாமலே போயிடுச்சு. ஸோ இந்த ஃப்ளாப்பி டிஸ்க்கை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இது உள்ளே வந்து இந்த மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு டிஸ்க்கு. ஸோ அந்த டிஸ்க் வழியாக தான் நம்ம வந்து சூரிய கிரகணம்லாம் பார்த்துட்ருப்போம். ஸோ யாருக்காவது ஞாபகம் இருக்கா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த ஃப்ளாப்பி டிஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நிறையா இருக்குது, எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சோனி. ஸோ இதில் உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஃப்ளாப்பி டிஸ்க் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருந்ததுன்னா அதில் என்ன பிராண்ட் நேம் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த மாதிரியான பிராண்ட் நேம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை யூஸ் பண்ணவே இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச பிராண்ட் நேம்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ என் கையில் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சோனின்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ ஒரு பிராண்ட் நேம் ஒன்று போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அனதர் ஒன்றும் வேறு ஒரு நேம் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிராண்ட் நேம்ஸில் இருந்தது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச பிராண்ட் நேம்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த ஒரு ஷார்ட் வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பழைய நினைவுகள் நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.